பன்னிரண்டு ராசிகளும் கட்டாயம் செய்ய வேண்டிய தானங்கள். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வ கோவிலை பராமரிக்க முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் ஏழை பெண்களின் திருமணத்துக்கு மாங்கல்ய தானம் செய்ய வேண்டும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்க வேண்டும். கடக ராசியில் பிறந்தவர்கள் ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உதவிகளை செய்ய வேண்டும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கித் தர வேண்டும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் அனாதை பிணத்திற்கு ஈமச்சடங்கு செய்ய தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செருப்பு தைப்பவர்கள் மற்றும் முடி திருத்துபவர்களுக்கு கம்பளி வாங்கி தர வேண்டும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் படிக்கும் குழந்தைகளுக்கு புஸ்தகம், பென்சில், பேனா போன்றவற்றை வாங்கி தர வேண்டும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு செருப்பு வாங்கி தர வேண்டும். மகர ராசியில் பிறந்தவர்கள் கன்னி பெண்களுக்கு வளையல் வாங்கி தர வேண்டும். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் அனாதை இல்லத்தில் உள்ளவர்களுக்கு படுக்க பாய் வாங்கித் தர வேண்டும். மீன ராசியில் பிறந்தவர்கள் கோவிலுக்கு விளக்கு ஏற்ற நல்லெண்ணெய் தானமாக வாங்கித் தர வேண்டும்.